அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். அயோத்தியில் அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். ராம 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 என்று சொல்லி பழகிய நமக்கு ராம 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 என்று சொல்லி பழகிய நமக்கு அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். வழி வழியாக நாமும் வணங்கி வணங்கி, வழி வழியாக நாமும் வணங்கி வணங்கி, சரணாகதியாக அவனை அணுகி அணுகி, சரணாகதியாக அவனை அணுகி அணுகி, கருவானதே எழில் உருவானதே, கருவானதே எழில் உருவானதே. அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். வான்மீகி தந்த ராம கதையே, வான்மீகி தந்த ராம கதையே, ராமனின் உயர்வை சொல்லும், ராமனின் உயர்வை சொல்லும். வானளாவிய கோபுரங்கள் நம் மனதை கொள்ளை கொள்ளும், வானளாவிய கோபுரங்கள் நம் மனதை கொள்ளை கொள்ளும். அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். சரணாகதி அடைந்தவர்களை ஏற்று, சரணாகதி அடைந்தவர்களை ஏற்று அருளிய கருணாமூர்த்தி, அருளிய கருணாமூர்த்தி.
ராமனின் கீர்த்தி வளருமன்றோ, வெற்றி நமை நாடி அடையுமன்றோ. ராமனின் கீர்த்தி வளருமன்றோ, வெற்றி நமை நாடி அடையுமன்றோ. தடைகளில்லா காரிய பூர்த்தி நிகழுமன்றோ, தடைகளில்லா காரிய பூர்த்தி நிகழுமன்றோ. அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். வண்ண வண்ண மலர்களே ராமன் திருமேனி அழகை கூட்டுங்கள். வண்ண வண்ண மலர்களே ராமன் திருமேனி அழகை கூட்டுங்கள். கண்ணை பறிக்கும் பட்டாடைகளே நீங்கள், கண்ணை பறிக்கும் பட்டாடைகளே நீங்கள், அவனே பேரழகென்று காட்டுங்கள், அவனே பேரழகென்று காட்டுங்கள். மேலே தொட்டெங்கும் பரவும் சூரிய கதிர்களே, மேலே தொட்டெங்கும் பரவும் சூரிய கதிர்களே, சூரிய அம்சம் இதோ இவன் என்று கூறுங்கள். சூரிய அம்சம் இதோ இவன் என்று கூறுங்கள். கோயில் மேலமர்ந்து பறக்கும் பறவைகள், கோயில் மேலமர்ந்து பறக்கும் பறவைகள், பாரெல்லாம் ராம ராம என்றே இனி கூவுங்கள். பாரெல்லாம் ராம ராம என்றே இனி கூவுங்கள். அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம். அயோத்தியில் அழகிய ஆலயம், அழகிய ஆலயம், பாலராமன் ஆலயம்.